Hi hello welcome to Sastika Homes. இன்றைக்கான வீடியோவில் daily wear, designer, fancy, cotton, linencotton இந்த மாதிரி நிறைய சாரீஸ் நான் காமிச்சிருக்கேன். எங்கன்னா டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா செலிபிரிட்டியில் இருந்தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய காம்போ சாரீஸும் நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ எல்லாமே செமி ரா சில்க் ஃபேப்ரிக்லேயே ஒரு ஃபேன்சி சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபைவ் நைன்ட்டிலேருந்து செவன் டுவெண்ட்டி வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஃபேன்சி கலெக்ஷன்னே சொல்லலாம். நான் ஓவராலாக அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட நம்ம வேர் பண்ணக்கூடிய மெட்டீரியல் மாதிரி தான் இருக்குது. நல்லா கிராண்டாக இருக்குது. பேட்ச் ஒர்க் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீஸ் எல்லாமே. ஃபேன்சி ஒர்க் சாரியில் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் பார்த்தீங்கன்னா மெஜந்தா ஷேடில் சாரீ ஃபுல்லாகவே கோல்டில் ஃப்ளோரல் புட்டா மாதிரி வந்திருக்கு. கோல்டு ஜரியில் பார்டரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சாரீ டிசைன் கலர் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்க்குற இந்த சாரீ எல்லாமே ஃபேன்சி ஒர்க் சாரீலேயே த்ரீ சிக்ஸ்டிலேருந்து ஃபோர் எயிட்டி வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். சேம் செமி ரா சில்க் ஃபேப்ரிக் தான், ஆனால் டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேட்ச் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் பார்டர் மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேப்ரிக் டிசைன் ரெண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. எல்லா சாரியுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்துட்ருக்க இந்த சாரீ எல்லாமே செமி சில்க் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ஃபோர் டபுள் நைனுக்கு one plus one combo offer saree பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். இந்த ப்ரைஸ்க்கு ஒரு கிஃப்டிங் பர்பஸ்க்குலாம் இந்த சாரீ ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு நல்ல சாரீஸ்ன்னு சொல்லலாம். இந்த சாரீ டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா செக்குடு, பிளைன், புட்டா வந்த மாதிரி இந்த மாதிரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. பார்டர்லாம் ஜரி பார்டர், த்ரெட் பார்டர் ரெண்டுமே வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது டிசைனு. ஃபேப்ரிக்கும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இந்த சாரீஸ் எல்லாமே சுங்குடி cotton தாங்க பார்த்துட்ருக்கோம். செவன் டபுள் நைனுக்கு one plus one combo offer saree பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வெயிலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு நல்ல சாரீஸ்ன்னு சொல்லலாம். ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. நான் அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்றது நான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாமே செமி ரா சில்க்லேயே கோல்டு ஜரி சில்வர் ஜரி டிசைனில் வந்திருக்கக்கூடிய சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். செவன் டபுள் நைனுக்கு one plus one combo offer saree தாங்க இந்த சாரீஸ் எல்லாமே. நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சாரீஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட் இல்லைனா one plus one combo offer saree மட்டும் தான் நான் காமிச்சிருக்கேன். அந்த வகையில் எல்லா சாரியுமே ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸுக்கு நல்ல சாரீஸ் வச்சிருக்காங்க. எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே செமி பனாரசி சாஃப்ட் சில்க்லேயே one plus one combo offer saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீக்கு வந்துருக்கூடிய ப்ரைஸ் வந்து ட்ரிபிள் நைனுக்கு ஒன் ப்ளஸ் ஒன் சாரீ வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். சாஃப்ட் சில்க்கை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு ரிச் லுக்காகவும் சேம் டைம் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணக்கூடிய சாரீ மாதிரி தான் இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த வகையில் எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த சாரீஸில் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. எல்லா சாரியுமே ரொம்ப அழகாக இருக்குது. சாஃப்டி பனாரசியில் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோல மெரூன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஒரு பட்டு சாரி மாதிரி இருக்குங்க. டிசைனு கலர் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது ஃபேப்ரிக். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாமே கிரேப் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். Two pieces five thirty five காம்போவில் உள்ள சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு ரெண்டு சாரீ நம்ம வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். டெய்லி வேர்க்கெலாம் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் இந்த கிரேப் சாரீ. ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. சேம் டைம் கிளிட்டரிங்காகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம எவ்வளோ நாள் நம்ம வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணாலும் நல்லா ஃபேட் ஆகாமல் நல்லா இருக்கும் இந்த கிரேப் மெட்டீரியல். அந்த வகையில் இந்த சாரிலையும் ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க. எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாமே digitalsiftysilk saree தாங்க பார்த்துட்ருக்கோம். Two pieces thousand four double நைனுக்கு ப்ரைஸ் ரேஞ்சில் வரக்கூடிய சாரீஸு. இதெல்லாமே ஒரு ஃபங்க்ஷன் வேர் சாரின்னே சொல்லலாம். ஃபேப்ரிக் ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ளோரல் பேட்டர்னில் அந்த softysolk பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டிங்கில் வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நான் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு அப்படியே எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி ஓவராலாகவும் காமிச்சிருக்கேன் என்ன மாதிரி டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குன்றது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். செவன் ஃபிஃப்டி வருது ஈச் சாரீ. கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு வந்து இந்த சாரீ ஒர்த்து. டிஜிட்டல் சாஃப்ட் சில்க்லேயே இப்போ பார்க்குற இந்த கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா பிங்க்ல ஃப்ளோரல் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. டார்க் வயலட் ஷேட் மாதிரி வந்திருக்கு. பல்லு பார்ட்டு ப்ளவுஸ் ரொம்ப நல்லா இருக்குது இந்த சாரீ.
இந்த சாரீஸ் எல்லாமே linencotton தாங்க பார்த்துட்ருக்கோம். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு ஆஃபீஸ் வேருக்குலாம் இந்த சாரீ நல்ல கலெக்ஷன் சொல்லலாம். அதே சமயம் சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு கூட ஒரு நல்ல ஃபேப்ரிக் இந்த linencotton. நான் எடுத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், என்ன மாதிரி டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குன்னு எடுத்து காமிச்சிருக்கேன். எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த காம்போ பார்த்தீங்கன்னா two pieces five ninety combo தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த காம்போவில் வந்துருக்கக்கூடிய சாரீஸ் என்ன மாதிரி சாரீஸ்னால் பூனம், ஷிஃபான், கார்டன், malkudisarees தான் வச்சிருக்காங்க. இது எல்லாமே கூட டெய்லி வேர் கலெக்ஷன் தாங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம லாங் டைம் யூஸ் பண்ணால் கூட இந்த சாரீஸ்லாம் ஃபேட் ஆகாமல் மெட்டீரியல் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இந்த சாரீஸ் எல்லாமே ஈச் பீஸ் ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ காம்போக்காக இந்த மாதிரி கம்மி ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாமே டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரக்கூடிய ஃபேன்சி ஒர்க் டிசைனர் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீஸ்க்கு வந்துருக்கூடிய மெட்டீரியல்லாம் ஷிஃபானு, அது மட்டும் இல்லாமல் சாட்டினு, செமி ரா சில்க்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்கில் ஃபேன்சி ஒர்க் பண்ணியிருக்காங்க. த்ரெட் எம்ப்ராய்டரி, ஸ்டோன் ஒர்க் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். ஒரு ரிசப்ஷன் வேர் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் ரொம்ப நல்லாவும் சேம் டைம் கிராண்டாகவும் இருக்குது. அந்த வகையில் இப்போ பார்க்குறது த்ரெட் எம்ப்ராய்டரி பார்த்துட்டு இருக்கோம். செமி ரா சில்க் ஃபேப்ரிக்கில் த்ரெட்டில் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது சாரியோட ப்ரைஸ்.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரியும் ஃபேன்சி டிசைனர் சாரியில ஷிஃபான் ஜார்ஜெட் மெட்டீரியல் வரக்கூடிய சாரி தான் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ் எயிட்டிலேருந்து எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் வரக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சில் உள்ள கலெக்ஷனு. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டரும் கொடுத்துருக்காங்க. சேம் டைம் ஸ்டோன் ஒர்க்கும் வந்திருக்கு. எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேப்ரிக் டிசைன் ரெண்டுமே ரொம்ப கிராண்டாக இருக்குது. கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. இப்போ பார்க்குற இந்த சாரீ ரொம்ப ஒரு அழகான சாரின்னு சொல்லாங்க. ஷிஃபான் ஃபேப்ரிக்கில் வந்திருக்கு. ரெட் கலர் ஷேடில் ஃபுல்லாகவே கோல்டு கலரில் டிசைன் பண்ணியிருக்காங்க. சாரீ டவுன் போர்ஷன் ஃபுல்லாகவே கோல்டு கலர் டிசைன் வந்திருக்கு. அதேமாதிரி பார்டரில் பேட்ச் ஒர்க் மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே கூட காம்போ ஆஃபர் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். டூ பீசஸ் சிக்ஸ் டபுள் நைனுக்கு poonamsaree பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு ஃபேப்ரிக். டெய்லி வேர் கலெக்ஷனுக்கு ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு கொடுக்குறாங்க இந்த சாரீ. அந்த வகையில் இப்போ பார்க்குறது லாவெண்டர் ஷேடில் பார்த்துட்ருக்கோம். ஃபுல்லாகவே ஃப்ளோரல் பேட்டர்னில் வந்திருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே டூ பீசஸ் சிக்ஸ் டபுள் நைனில் கிரேப் மெட்டீரியல் தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபேப்ரிக் டிசைன் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. மெட்டீரியல் சாஃப்டாகவும் இருக்குது. நான் அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்றது நான் காமிச்சிருக்கேன். எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த saree two pieces three double நைனில் poonamsaree தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு டெய்லி வேர்க்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு தராங்க இந்த சாரீ. ஈச் சாரீ பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. கண்டிப்பாக ஒர்த்துனே சொல்லலாம். எல்லா சாரீஸுமே ரொம்ப நல்லாயிருக்கு.
இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய ஜோதிகா சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்கில் நைன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்திருக்கு இந்த சாரியோட ப்ரைஸு. இப்போ பார்க்குற இந்த கலர் கோல்டன் கலரில் மெஜந்தா ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஒரு வெட்டிங் சாரின்னு கூட சொல்லலாம். ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீ. இப்போ இந்த டிஷ்யூ சாரியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் அப்படியே எடுத்து காமிச்சிருக்க பாருங்கள். எல்லா கலர் ஷேடுமே ரொம்ப அழகாக இருக்குது. சில்வர்லேயும் வந்திருக்கு, கோல்டு கலர்லேயும் வந்திருக்கு. எல்லா கலருமே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த சாரீஸ் எல்லாமே buttersilk saree தாங்க பார்த்துட்ருக்கோம். செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்திருக்கு. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நான் அப்படியே காமிச்சிருக்கேன் என்ன மாதிரி டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குன்றது நான் காமிச்சிருக்கேன். சில்வர், காப்பர், கோல்டு இந்த மூணு ஜரிலையுமே டிசைன் கலர்ஸ் வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு எல்லா சாரியுமே. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஒயிட்டில் மெஜந்தா ஷேடில் ஃபுல்லாகவே ஃப்ளோரல் பேட்டர்னில் வந்திருக்கு. சில்வர் ஜரியில் டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட் பார்த்தீங்கன்னா புட்டா வந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ பட்டர் சில்கில் இப்போ பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி டிசைன் மாதிரி வந்திருக்கு. ப்ளூ ஷேடில் வயலட் கலரில் பல்லு பாட்டும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. சில்வர் ஜரியில் வந்திருக்கு இந்த சாரீ.
இந்த சாரீஸ் எல்லாமே லினன் காட்டன்லேயே வித் பாம் பாம் சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஒரு கம்மி பட்ஜெட்டுக்கு ஒரு சம்மருக்கு நல்ல சாரின்னு சொல்லலாம். ஒரு ஆஃபீஸ் வேர் கூட பண்ணலாம். அந்தளவுக்கு ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன்ஸும் ரொம்ப அழகாக இருக்குது. அந்த வகையில் இப்போ பார்க்குற இந்த கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூவில் க்ரீன் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. டசல்ஸும் வந்திருக்கு. ஃபேப்ரிக் ரொம்ப சாஃப்டாக லைட் வெயிட்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த சாரீ. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாமே ஃபேன்சி cotton சாரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். சாரியோட பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளைனாகவும் பார்டர் மட்டும் சேஞ்ச் ஆகுது. Banarasi border, zari border, thread border இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பார்டர்ஸில் வந்திருக்கு. அந்த பார்டருக்கு ஏற்ற மாதிரி ப்ளவுஸ் பார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீக்கெலாம் வந்துருக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு one sixty five rupees மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீ ரொம்ப ஒர்த்துனே சொல்லலாம். எல்லா சாரியுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மி பட்ஜெட் சாரீ மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். காம்போ சாரீஸ் காமிச்சிருக்கேன். Daily wear, fancy work, cotton இந்த மாதிரி நிறைய சாரீஸ் நான் காமிச்சிருக்கேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு முறை ஷாப் விசிட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஆஃபர் எல்லாமே அவைல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.